இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி ராகு பகவான் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துலையும் கேது பகவான் ஒன்பதாம் இடத்துலையும் பயிற்சியாக போகிறாங்க. இந்த ராகு மூணாம் இடத்துல பயிற்சியாகிறது மிக மிக சிறப்பு. ஏன்னா இந்த மூன்று ஆறு பத்து பதினோராம் இடம் உபஜயஸ்தானம் சொல்லுவோம். அங்கே ராகு கேதுக்கு மூணாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி, எல்லாருமே முயற்சி பண்ணுறாங்க, எல்லாராலையும் ஜெயிக்க முடியுதா? இல்லை. அப்படிதான் நிறைய தனுசு ராசி என்பவர்கள் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தான் நிறைய தோத்துருப்பீங்க கடந்த காலகட்டத்தில். இந்த ஏழரை சனியில் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசி தனுசு ராசி. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் வருமானம் அதிகமாக இருக்குது. அந்த வருமானம் எல்லாம் உங்கள் தகுதிக்கு கிடையவே கிடையாது. உங்களுடைய படிப்புக்கு அது ரொம்ப கம்மி, உங்களுடைய உழைப்புக்கு அது கம்மி, உங்களுடைய நேர்மைக்கு அது கம்மி. அந்த மாதிரி உங்களுக்கு நேர்மைக்கு தகுந்தால் போல், உழைப்புக்கு தகுந்தால் போல், உங்களுடைய நாலேஜுக்கு தகுந்தால் போல் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக ராகு. உங்களை இழிவாக பேசினவங்களாம் உங்களை கூப்பிட்டு பாராட்ட போகிறாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், உன்னை தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு நிலை வரப்போகுது. கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வரப்போகுது. குழந்தைங்களோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இல்லை சார், அதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை சார், கோர்ட்டு கேஸ்லாம் போயிடுச்சு சார், இப்போ நான் இனிமேல் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு நிலைகள் கூட மாறலாம். எப்பவுமே காட்சிகள் மாறிட்டே இருக்கும். வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பனிரெண்டு ராசிகளுக்கு ராகு கேது பயிற்சி பலன்களை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், பூரம், உத்திராடம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி ராகு பகவான் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துலையும் கேது பகவான் ஒன்பதாம் இடத்துலையும் பயிற்சியாக போகிறாங்க. இந்த ராகு மூணாம் இடத்துல பயிற்சியாகிறது மிக மிக சிறப்பு. ஏன்னா இந்த மூன்று ஆறு பத்து பதினோராம் இடம் உபஜயஸ்தானம் சொல்லுவோம். அங்கே ராகு கேதுக்கள் இருப்பது சிறப்பு. நீண்ட காலமாக நிறைய போராடிட்டீங்க, போதும் போதுன்ற அளவுக்கு கஷ்டப்பட்டீங்க. அதுக்கெல்லாம் விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக அந்த ராகு கேது பயிற்சி இருக்கும். ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வரீங்க. அந்த மூணாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி, எல்லாருமே முயற்சி பண்ணுறாங்க, எல்லாராலையும் ஜெயிக்க முடியுதா? இல்லை. அப்படிதான் நிறைய தனுசு ராசி என்பவர்கள் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தான் நிறைய தோத்துருப்பீங்க கடந்த காலகட்டத்தில். இந்த ஏழரை சனியில் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசி தனுசு ராசி தான். ஏழரை செட்டு மணி சனி மட்டும் கிடையாது, ராகு கேது பயிற்சி எல்லாத்துலேயும் பாதிப்பு நிறைய இருந்துச்சு. ஆனால் அந்த பாதிப்புகள்லாம் தாங்கின ஒரே ராசி தனுசு ராசி தான்.
சார் நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு சார், நான் பல அவமானங்களை சந்தித்தேன், பல கஷ்டங்களை சந்தித்தேன், பிரிவினை, எங்கள் வீட்லேயே என்னை மதிக்கலை, எங்கள் வீட்லேயே என்னை தப்பாக பேசினாங்க, எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன். ஆனாலும் என் மனசில் ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம தவறு பண்ணலை, நம்ம உழைக்காமல் இல்லை, நம்ம முயற்சி பண்ணாமல் இல்லை, எல்லாமே இருந்துச்சு. நேரம் காலம் சரியில்லாதனால என்னால் சாதிக்க முடியல. அது நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் ஒரு காலகட்டத்தில். அதனால் அமைதியாக இருந்தேன் நான். என்ன பேசினாலும் பரவாயில்ல, எனக்குன்னு ஒரு நேரம் வரும்போது நான் சாதிச்சு காட்டுவேன்னு நினச்சிட்டு இருக்கேன் சார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அந்த சாதனைகளை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அந்த ராகுகேது பயிற்சி இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. தொழிலில் மிகப்பெரிய லாபம், மிகப்பெரிய பண வரத்து, நீங்கள் கேட்குற இடத்தெல்லாம் பணம் கிடைக்க போகுது, கூட்டாளிகளால் லாபம், இன்வெஸ்ட்மெண்ட் வந்து குவிய போகுது. அதே போல் அந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு முதல்ல தேவையில்லாத தொழில்களை நீங்கள் ஓரம் ஒதுக்குற மாதிரி வரும். எந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குன்னு பார்த்து அதில் பயணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த ராகு கேது பயிற்சிகள் ஏற்படுத்தும். அதே போல் கடனுடைய அளவை கண்டிப்பாக குறைக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. கடன் குறைக்குன்னா என்ன ஆகணும்? ஏதோ ஒரு வகையில் பணம் வந்து தானே ஆகணும். அந்த பண வரவுகளை கொடுக்கும். அதே போல் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக இப்போ தான் சில இடத்துல வேலையில் சேர்ந்துருக்கீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் வருமானம் அதிகமாக இருக்குது. அந்த வருமானம் எல்லாம் உங்கள் தகுதிக்கு கிடையவே கிடையாது. உங்களுடைய படிப்புக்கு அது ரொம்ப கம்மி, உங்களுடைய உழைப்புக்கு அது கம்மி, உங்களுடைய நேர்மைக்கு அது கம்மி. அந்த மாதிரி உங்களுக்கு நேர்மைக்கு தகுந்தால் போல், உழைப்புக்கு தகுந்தால் போல், உங்களுடைய நாலேஜுக்கு தகுந்தால் போல் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. திடீர்னு யாருக்கா ஃபோன் பண்ணுவீங்க, அவங்க கூப்பிட போகிறாங்க, வாங்க இந்த கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணுங்கள், நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கீங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா ஒரு வேலை கிடைக்கும், இல்லை உங்கள் ஃப்ரெண்டு மூலிமா வேறு ஒரு இடத்துல நல்ல பதவிகள் கிடைக்கும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலிமா பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் ஒரு நல்ல நிலைக்கு வர போகிறீங்க, உங்களை நம்பி ஒரு கம்பெனி ஒப்படைப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகுது. அதே போல் கணவன் மனைவி பிரிவினைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். நிறைய பேர் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. பார்த்தீங்கன்னா குழந்தைய விட்டுட்டுலாம் வருத்தப்படக்கூடிய தனுசு ராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. குழந்தைய மனைவி கிட்ட இருக்குது சார், நான் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், அந்த அந்த கஷ்டத்தை தான் தாங்க முடியல, பணம்லாம் சமாளிச்சிட்டேன், என் வீட்டுக்காரர் என்னை விட்டு போயிட்டாரு, அந்த மாதிரி கஷ்டத்தை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், எங்கள் அம்மா அப்பா என்னை புரிஞ்சிக்கல, கூட பிறந்தவங்க என்னை புரிஞ்சிக்கல, என்கிட்ட சண்டை போட்டாங்க, என்னை தப்பாக பேசினாங்க, நான் அவங்ககிட்ட கடன் வாங்கிட்டேன்றக்காக என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க, இழிவாக பேசினாங்க. இவ்வளோ பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய பயிற்சியாக அந்த ராகு கேது பயிற்சி. உங்களை இழிவாக பேசினவங்களாம் உங்களை கூப்பிட்டு பாராட்ட போகிறாங்க.
நான் தப்பு பண்ணிட்டேன், உன்னை தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு நிலை வரப்போகுது. கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வரப்போகுது. குழந்தைங்களோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இல்லை சார், அதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை சார், கோர்ட்டு கேஸ்லாம் போயிடுச்சு சார், இப்போ நான் இனிமேல் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு நிலைகள் கூட மாறலாம். எப்பவுமே காட்சிகள் மாறிட்டே இருக்கும். மனுஷன் எப்பவுமே நிலையானவன் கிடையவே கிடையாது. மனங்கள் நிலையானது கிடையவே கிடையாது. நேரம் மாற மாற, காலங்கள் மாற மாற என்ன ஆகும்னா நிறைய ஒரு மாற்றம் வந்துக்கிட்டே தான் இருக்கு. அதே போல திருமணம் ஆகாதவர்கள் நிறைய மூல நட்சத்திர பெண்களுக்கும் ஆண்களுக்கும் திருமணம் ஆகலை. பார்த்தீங்கன்னா வயசெல்லாம் முப்பது தாண்டிட்டாங்க, முப்பத்தஞ்சு தாண்டிட்டாங்க, சில பேர் நாற்பதுலலாம் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண யோகத்தை இந்த ராகு பகவான் கொடுப்பார். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான், அப்போ உங்களுக்கு ஒரு திருமண பாக்கியத்தை கொடுத்தே ஆகணும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதே போல் வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், வெளிநாட்டில் தொழில், வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு. நிறைய தனுசு ராசி என்பது வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு, இங்கே பட்டதெல்லாம் போதாதுன்னு அங்கே வேற பட்டு கஷ்டப்பட்டு வேலை இல்லாமல் ஏதோ கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு, அதுவும் படிக்க போன மாணவர்கள்லாம் ரொம்ப கஷ்டம். அங்கே ஒரு கனவோட போயிருப்பீங்க, அந்த கனவு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே உங்களால் தாங்க முடியாமல் வேற வழி இல்லை, நான் கடன் வாங்கிட்டு வந்து படித்தேன் சார், நான் எப்படியாவது இங்கே இருந்து தான் ஆகணும் அப்படின்னு நிலை இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு பர்மனெண்ட்டாக அங்கே ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. போராடி ஜெயிப்பீங்க, கவலையப்படாதீங்க. அதே போல் நிறைய தனுசு ராசி என்பவர்கள் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள்லாம் வந்திருக்கும். போராத நிறை, நிறைய அவமானம், கணவன் மனைவியை பிரிவினை, அங்கே போயிட்டு உங்கள் மனைவி உங்க பிரிஞ்சு புரிஞ்சிக்காம விட்டுட்டு போயிருப்பாங்க, கணவர் உங்களை புரிஞ்சிக்காம தேவையில்லாத தகாத உறவுகளால உங்களை அசிங்கப்படுத்தியிருப்பார், அவமானப்படுத்தியிருப்பார். இதெல்லாம் தீரும்னு நம்பிக்கையோட இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை தான் உங்களை ஜெயிக்க வைக்க போகுது. அந்த பிரச்சனைலாம் கண்டிப்பாக தீரும். வெளிநாட்டிலே சிறப்பாக வாழக்கூடிய நேரம்லாம் வந்துருச்சு, கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் கொடுக்க போகுது. நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள், வளர்ச்சி, உடல் ரீதியான பாதிப்பிலிருந்து விடுதலை, மன ரீதியான ஒரு நிம்மதி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் கூட கிரகநிலைக்கு தகுந்தாற் போல, தசாபுத்திக்கு தகுந்தாற் போல கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல பலன் இருக்காது, ஜாதகம் நோட்டில் என்ன எழுதியிருக்குமோ அந்த டீட்டெயில் இருக்கும். அதை வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கணும், எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த செயல்கள் நடக்கும், எந்தெந்த விதிகள் வேலை செய்யுது, அதே போல் திருமண பொருத்தத்தை எப்படி டீட்டெயிலாக பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, அதே மாதிரி பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.